வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARA Kannan. நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுது என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு அன்னாபிஷேகம் அதனுடைய முக்கியத்துவமும் சிறிய விளக்கமும் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு அனைத்து கோயில்களிலும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நடிக்கு நடக்கும். இந்த அன்னாபிஷேகம் வந்து ஏன் வந்து ஐப்பசி மாதத்தில் எடுத்து போய் வைத்தார்கள் அப்படின்றத ஒரு பக்கம் பார்க்கணும். அன்னாபிஷேகத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய தாற்பயம் என்ன அப்படின்னா, இந்த உடல் அன்னமயத்தால் ஆனது. உணவு எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக கிடைக்கப்பெற்ற சத்தின் மூலியமாக கிடைக்கப்பட்ட அந்த உடல், இந்த உடலில் ஒளிந்து கொண்டிருக்கும் வீற்றிருக்கும் இறைவன். அதனால தான் லிங்கத்துக்கு வந்து அன்னத்தை அருள்பாலித்து, அதாவது அது முழுவதும் லிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்து உள்ளே ஈசன் வீற்றிருக்கிறார்னு சொல்லிட்டு அவருடைய முகத்தை வந்து இன்றைக்கு தான் வந்து வரைந்து வைப்பார்கள். அதற்கு என்ன காரணம்னா, இந்த உடலுள் இறைவன் வீற்றிருக்கிறான் என்றதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வகுத்து வைத்த அந்த வழிபாட்டினுடைய முறை. அப்போ வந்து சிவன் ஆலயத்தில் வந்து எல்லா கோயில்லையும் வந்து ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு செய்வாங்க. அதே நடராஜர் கோயிலில், சிதம்பரம் நடராஜர் கோயிலில், ஆகாய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய அந்த கோயிலில் படியலிங்கத்துக்கு எல்லா பௌர்ணமி அன்னைக்கும் வந்து அன்னாபிஷேகம் செய்வாங்க. இது இதனுடைய தாற்பயம் பாருங்க. உடலில் இறைவன் வீற்றிருக்கிறான், அந்த அன்னத்தினால் ஆன இந்த உடல் உள்ளே இருக்கும் ஈசனை நாம் காணுவதற்கு இன்றைய நாள் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி வந்து மிக மிக முக்கியமான பௌர்ணமி மற்ற பௌர்ணமிகளை விட. ஏன்னா இரவு பகல் வந்து சமமாக இருக்கும். வந்து காலங்கள் வந்து பார்க்கும்பொழுது ஐப்பசி மாதத்தில் சூரியன் வந்து உச்சத்தை நோக்கும் ராசியிலிருந்து இங்கேருந்து கிளம்புவார். ஐப்பசி மாதத்திலிருந்து உச்சத்தை நோக்கி செல்வார். ஏன்னா ஐப்பசிலே வந்து தன்னுடைய நீசத்தன்மையை அடைந்து உச்சத்தை நோக்கும் ராசி. அதுலேயும் பாருங்கள், இன்றைக்கு வந்து இன்றைக்கு தான் கடைசி நாள், ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி நாள். இப்படி இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் செய்து இறைவனை தரிசிப்பார்கள். சரி, அப்படி தரிசிக்கக்கூடிய இறைவன் ஒரு முறை போயிட்டு கோயிலுக்கு போகிறோம், தரிசிக்கிறோம், வந்துடுறோம், அதோட அதனுடைய வேலை முடிஞ்சுதானா? ஒரு குழந்தை பிறக்குது, நாலொரு மேனியாக வளருது. அந்த குழந்தைக்கு வந்து சில பல கல்வி ஞானம் தத்துவங்கள்லாம் அது அறிஞ்சிக்கிட்டே வருது. அது என்ன பண்ணும், ஒரு சில இடத்துங்களில் ஒரு சில விஷயங்களை விட்டுட்டு ஒரு சில விஷயங்களை தொடங்கும். அந்த மாதிரி தொடங்கக்கூடிய நாள் தான் இந்த நாள் பௌர்ணமி. தியானத்துக்கு உகந்த நாள் பௌர்ணமி. ஐப்பசி அன்னைக்கு நம்மளுடைய சக்தியானது, குண்டலினி சக்தியானது கீழிருந்து மேலே எழும்பக்கூடிய நாள். உள்ளே இருக்கும் ஈசனை பத்தாவது துளை என்று சொல்லக்கூடிய அண்ணாக்குக்கு புருவ மத்தியில் வீட்டிருக்கக்கூடிய அந்த துளையை ஓப்பன் செய்து அது மூலியமாக காற்றை செலுத்தி இறைவனுக்கு வந்து அபிஷேகம் செய்யணும். அண்ணாக்கின் வழியாக காற்றை செலுத்தும் போது இறைவனுக்கு அபிஷேகம் செய்கிற மாதிரி அந்த பாவனை அந்த பாவனை செய்து இரண்டு கண்களுக்கும் நடுவில் புருவ மத்தியில் சுழுமுனையில் இறைவனை பாவனை செய்து உற்று நோக்கி உங்களுடைய காற்றை அண்ணாக்கில் செலுத்தும் போது பத்தாவது தொலை வந்து ஓப்பன் ஆகிடும். அப்படி இது வந்து செஞ்சு ஒரு நாளில் ரெண்டு நாளில் ஓப்பன் ஆகாது. இந்த விஷயங்களை வந்து இந்த பௌர்ணமி நாளில் வந்து தொடங்கணும். புதுசாக தொடங்குறவங்க வந்து இந்த பௌர்ணமி நாளில் வந்து தொடங்கணும். தொடங்கும்போது நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஏற்கனவே செய்து கொண்டு வருபவர்களுக்கு வந்து அபரிவிதமான ஆற்றல் கிடைக்கும். இந்த பௌர்ணமியில் அண்ணாக்கில் காற்றால் அபிஷேகம் செய்து இறைவனை அது மூலியமாக ஏற்படக்கூடிய மதி அமுதம் என்று சொல்லக்கூடிய, மதினா வந்து சந்திரன் வந்து மேலே போயிட்டு நிரம்பி அப்படியே வழியுமா, அதனால்தான் மதி அமிர்தம்னு சொல்லுவாங்க. அந்த மதி அமிர்தத்தை நாம் உண்ண வேண்டும். இதுக்கு தான் அந்த தத்துவத்தை வச்சாங்க, அன்னாபிஷேகம் எதற்கு முக்கியம் அப்படின்றத. இன்றைக்கு வந்து சிவாலயங்களில் சென்று இறை இறைவனை தரிசித்து இறைவனை வந்து எப்படியெல்லாம் அபிஷேகம் செய்து அந்த உருவத்தை வந்து காமிக்கிறாங்க, அதுக்கு தீபாராதனை காமிப்பாங்க. அங்கே வந்து நம்ம கும்பிட்டுட்டு அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுவோம். அதனுடைய தாற்பயம் என்னவென்றால், உங்கள் உடலில் வீற்றிருக்கும் இறைவனை அந்த லிங்கத்துக்கு வந்து எப்படி காமிச்சாங்களோ அது மாதிரி இறைவன் நம்மளுடைய உடம்பில் வீற்றிருக்கிறான். சரி, அப்படி இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் போது அந்த கோயில் எப்படி இருக்கும்? கோயில் எப்பயுமே சுத்தமாக இருக்கும், பரிசுத்தமாக இருக்கும். அப்போ அபிஷேகம் செய்யும்போது நம்ம எல்லாம் போகிறோம்ல, நிசப்தமாக அமர்ந்து அந்த இறைவனை தரிசிப்பதற்கு எவ்வளோ லட்சம் பேர் கூடனாலும் அந்த ஒரு ஒரே நோக்கு, ஒரே இலக்கோடு அந்த இறைவனை பார்த்து கொண்டிருப்போம் அன்னாபிஷேகம் செய்யும்போது. அதுபோல் இந்த உடலில் வீற்றிருக்கும் இறைவனை சுத்தமாக வச்சுக்கணும் மனசை. அப்படி சுத்தமாக வைப்பதற்கு முக்கியமான காரணி பல பொருட்களை உடலில் செலுத்தக்கூடாது. அதுதான் இறைவன் வீற்றிருக்கும் ஆலயம் சொல்லுவாங்க. திருமூலர் வந்து அப்படிதான் சொல்லுவார். அப்போ இறைவன் வீற்றிருக்கும் ஆலயத்தை வந்து நம்ம எப்பயுமே பரிசுத்தமாக வச்சுக்கிட்டே இருக்கணும். கோயிலை எப்படி முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வந்து சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி நம்மளுடைய உடலை சுத்தப்படுத்திக்கணும். உடலை சுத்தப்படுத்துறதுனா நம்ம என்ன பண்ணுறோம், புற உடலை வந்துட்டு சுத்தப்படுத்திக்கிறோம், குளிக்கிறோம், தன் சுத்தப்படுத்திக்கிறோம். அது அது கிடையாது. உள்ளுக்குள் இருக்கும் கழிவுகளை நீக்கி உடலை சுத்தப்படுத்தணும், உள்ளத்தை சுத்தப்படுத்தணும். அப்படி உள்ளத்தை சுத்தப்படுத்தும் போது இறைவன் வந்து சப்பளங்கள் போட்டு உக்காந்திப்பார். எப்படி உக்காந்திருப்பார்னா அதுக்கு ஒரு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து செய்து வரும்பொழுது அதுதான் வள்ளலார் வந்து அதிக அற்புதமாக வந்து சொல்லுவார். இரண்டு கண்கள் வந்து இறைவனுடைய பாத மலர்களாம். நம்மளுடைய இரண்டு கண்கள் வந்து பாத மலர்கள். அதனால்தான் இறைவனை வணங்கும் பொழுது தொட்டு இப்படி கண்ணில் ஒத்திப்பாங்க இப்படி. காரணம் என்னன்னா, இறைவனுடைய பாத மலர்கள் எங்கே இருக்குதுன்னா நம்மளுடைய ரெண்டு கண்கள் தான் இரண்டு பாத மலர்கள், இறைவனுடைய திருவடி. அந்த திருவடி வழியாக நம் கண்கள் வழியாக உற்று பார்த்தால், எங்கே உற்று பார்க்கணும்னா சுழிமுனையை நம்ம வந்து நம்மளுடைய கண்களால் உற்று பார்க்கணுமா. அப்படி உற்று உற்று பார்த்தால் ஜோதி தரிசனம் தெரியும்னு வள்ளலார் சொல்லுவார். இந்த மாதிரி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக உங்களுடைய இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு உடல் உள்ளம் இதை அனைத்தும் சுத்தப்படுத்தி கருணை, தயை, அன்பு, ஜீவகாருண்யம் கொண்டு நீங்கள் வாழும் பொழுது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஜோதி தரிசனம் கிடைக்கும் அப்படின்றது வந்து சத்தியம் சொல்லி செய்கிறார். யாரையா வள்ளலார் சத்தியம் சொல்லிடுறார்.
எல்லாரும் சொல்லியிருக்காங்க, பல பேர் சொல்லியிருக்காங்க. திருமூலர், திருவள்ளுவர், சிவவாக்கியர், போகர், சித்தர்கள் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதில் வள்ளலார் வந்து கடைசியாக நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள், அருகாமையில் இருந்த முன்னோர்களுடைய கூட வாழ்ந்த மகானாக ஒன்பது வயதில் ஒரு பாட்டு வந்து இறைவனை நினைத்து பாட முடியுமா? கந்த கோட்டத்தை பற்றி பாடவே முடியாது. அதற்கு என்ன காரணம்னா, இறைவனே மனிதனுடைய ரூபத்தில் பிறந்தால்தான் இது மாதிரி செயல்கள்லாம் நடக்கும். ஏன் நாம் நாளைக்கே வந்து இறைவனுடைய அவதாரமாக பிறப்பதற்கு என்ன ஆச்சரியமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்கிறதுக்கு இல்லை. கண்டிப்பாக பிறப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி அந்த உடலில் இருக்கக்கூடிய ஈசனை தரிச அதை எப்படி தரிசனிக்கணும், தரிசனம் பண்ணணுன்றதை வந்து அன்னாபிஷேகத்தில் வந்து நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த இறைவனை தரிசனம் செய்ய நம்மளுடைய உள் உடல் உள்ளம் அனைத்தையும் சுத்தப்படுத்தி எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கொண்டால் இறைவன் நம்மளுடைய உடம்புல வந்து வீற்றிருப்பார், காட்சி கொடுப்பார்ன்றதை நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிற புற உலகத்தில் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் வந்து இறைவனை தரிசிக்கக்கூடிய உணவுகளே அல்ல. அதனால தான் கலியுகத்தில் வந்து அருட்பெரும் மக்கள் வந்து குறைவாக காணப்படுகிறார்கள். பொருளையும் மோகத்தையும் தாகத்தையும் கொண்ட மனிதர்கள் தான் அதிகமாக காணப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகள் வந்து எப்படி கிடைக்கும்னா, அதுக்கு சில அமைப்புகள் இருக்குது. அந்த அமைப்புகள் இருந்தால் தான் ம மனிதன் வந்து இறைவனை வந்து திண்ணமாக அடைய முடியும். சில பேர் வந்து பொருள் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே வருவாங்க, திடீரென்று ஒரு அருள் வாழ்க்கை கிடைத்துவிடும். சில பேருக்கு எப்பொழுதுமே வந்து பொருள் வாழ்க்கையே கிடைக்காது, அருள் வாழ்க்கையே கதியேன்னு வந்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இறைவன் காட்சி கொடுப்பார். ஆக மொத்தத்தில் எப்படி வந்தான்னா, எப்படி அனுபவிச்சு வந்தான்னா, கடைசி காலத்தில் இறைவனை திண்ணமாக அடையணுன்ற இச்சை நமக்கு இருந்தால், ஒரு பொருளை அடைய வேண்டும் என்ற ஒரு இச்சை, அதாவது புற உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளை அடையிறதுக்கு நமக்கு எப்படி வந்து இச்சை இருக்கிறதோ, ஆசை இருக்கிறதோ, அதே போல் இறைவனை அடைவதற்கும் ஒரு இச்சை இருந்தால்தான் இறைவன் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். உங்கள் உட உடலில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து ஒரு நாளைக்கு கெமிக்கல் ரியாக்ஷன் சொல்லுவார். இதில் ஓசோ வந்து என்ன சொல்லுவார், உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய வேதி இயல் மாற்றம், அதுதான் நம்மளுடைய நாயன்மார்கள் வந்து வேதியன் வெளிப்படுவான்னு சொல்லுவாங்க. அந்த வேதியன் வெளிப்படுறதுக்கு உண்டான விஷயத்தை நம்ம வந்து பார்க்கணும், அதை உணரணும்னா அதுக்கு பயிற்சி வந்தால் தான் நம்ம வந்து உணர முடியும். எல்லாருடைய உடம்புலையும் இறைவன் எப்பொழுதாவது ஒரு முறை பயிர் உணர்ந்து கொண்டும் உணர்த்தி கொண்டும் தான் இருக்கிறார். ஆனால் அதை உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அதை அனுபவிக்கணும்னா அதுக்கு நம்ம வந்து பயிற்சி பண்ணியிருந்தோம்னா அதில் வந்து திளைக்கலாம், மகிழலாம், பேரின்பத்தை அடையலாம். இந்த பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகத்தினுடைய தாற்பயம் என்னவென்றால், நம்முள் இருக்கும் இறைவனை காண்பிப்பதற்காகவே அவர் லிங்கத்தின் மீது அன்னத்தை பூசி அவருக்கு அபிஷேகம் செய்து அவர் உள்ளே வீற்றிருக்கிறார் என்று அவரை வரைந்து ஜோதி தரிசனம் நமக்கு காண்பிப்பார்கள். அதனால் இன்றைய தினம் பௌர்ணமி தினமாக இருப்பதனால் இதற்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ இன்னைக்கு ஒரு சங்கல்பத்தை எடுத்து அனுதினமும் ஒரு பத்து நிமிஷம் டெய்லியும் ஒரு தியானத்தினுடைய அமைப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். அடுத்த பௌர்ணமிக்குள்ளே உங்களுக்கு வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் கண்டிப்பாக இறைவன் காட்சி கொடுப்பார். அதை எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் இந்த உடலுக்கு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும்னு ஒரு சின்ன ஒரு வரைமுறை தான். ரொம்ப வந்து கடினமானதெல்லாம் ஒன்றுலாம் கிடையாது. அதிகமான குப்பையை உள்ளே போட்டுக்காம அளவான உணவு, அளவான இன்பம், அளவான போகம் கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இறைவன் தானாக வெளிப்பட்டுருவார். ஒரு விதை தான் மண்ணுக்குள்ளே போட்டால் எப்படி வந்து வெய்ய காலத்தில் வந்து மொ முளைக்கிறதோ இல்லையோ, ஆனால் மழை காலத்தில் வந்து கண்டிப்பாக முளைக்கும். ஏன்னாக்கா அந்த விதையினுடைய தன்மை மண்ணை பற்றி கொண்டு மேலே வளர்வது தான் பிரபஞ்சத்தினுடைய நீதி. அதே போல தான் இந்த விதை, மனிதன் என்று சொல்லக்கூடிய அந்த விதையானது அதுக்குள்ளே இருக்கும் சத்து உடலில் இருக்கக்கூடிய தன்மை வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் ஈரப்பதம், ஒரு ஈரமான விதை முளைக்கவே முளைக்காது. ஈரமான விதை என்றைக்குமே முளைக்காது. அது பக்குவப்பட்ட உலர்ந்த விதையாக இருக்கும் பட்சத்தில் மண்ணில் பட்டுதுன்னா அது ஈரத்தை, அந்த மண்ணினுடைய ஈரத்தை பற்றி கொண்டு உடனே முளைக்கும். அதுபோல் இந்த உடலுக்கு ஒரு பக்குவம் இருக்குது. அந்த உடலை பக்குவப்படுத்தும் போது இறைவன் என்று சொல்லக்கூடிய இந்த மண்ணை பிடிச்சு கொண்டு விதை முளைகிற மாதிரி இந்த காற்றை பிடித்து கொண்டு காற்றை வந்து நம்மளுடைய சுழிமுனை வழியாக ஏற்றும் பொழுது கண்டிப்பாக இறைவன் காட்சி கொடுப்பார். உங்களுக்கு கொடுப்பார், எனக்கு கொடுப்பார், இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாருன்னா அனைவருக்கும் கொடுப்பார். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அவருடைய முறை, அவருடைய வழிபாடை நம்ம தொடர்ச்சியாக செய்யும் பொழுது அதை கண்டிப்பாக நமக்கு அனைவருக்கும் கொடுப்பார். ஏன்னா இதில் ஏழை பணக்காரன், இருக்கப்பட்டவன் இல்லாதப்பட்டவன் அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. எல்லாருக்கும் இறைவன் கொடுப்பார். ஆனால் அதுக்கேற்றார் போல் நம்மளுடைய உடல் உள்ளத்தை நாம் பராமரித்து கொண்டு, அதனால்தான் திருமூலர் வந்து உடலை பேணி காத்து அதில் இருக்கும் வீற்றிருக்கும் இறைவனை அடையுங்கள்னு சொல்கிறார். உடலை பேணி காத்தன்னா உடனே உடலை வந்து பேணி காக்கிறதுக்காக நல்ல சத்துள்ள பொருளை கண்ட பொருள்லாம் சாப்பிட்டு உடலை வந்து வளர்க்க சொல்லுகிறாருன்னு சொல்லலை. அப்படி சொல்லலை அவர். உடல் இருந்தாதான் அந்த உடலை வீணாக்காமல் தேவையில்லாத விஷயங்களை, அது வந்து எண்ணங்களாக இருந்தாலும் சரி, அது பொருளாக இருந்தாலும் சரி, அதில் போடக்கூடாது. இந்த உடம்புல போட்டு கெடுக்காமல் அதை பதப்படுத்தணும். உடலை வந்து பதப்படுத்தும் பொழுது விதையை எப்படி வந்து மகசூல் எடுத்து அதில் கொஞ்சம் எடுத்து விதையை பதப்படுத்தி வைப்பாங்க, அடுத்த வருடத்துக்கு அதை நம்ம வந்து விதைக்கணும்னு. அந்த மாதிரி இந்த உடலை பதப்படுத்தும் போது இறைவன் கண்டிப்பாக காட்சி கொடுப்பார். உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, இந்த நான் சொல்லக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் இன்று இன்று இரவு ஏழு மணிக்கு மேலே பா இரவு முழுவதும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் ஒரு ஜாமம், ஒரு நாளைக்கு ஒரு ஜாமம் முதல்ல அந்த தியானம் செய்யும் பொழுது உடல் இந்த ரெண்டு தோள், கை, முட்டி, கழுத்து, மார்பு அதெல்லாம் வந்து லேசாக பிடிக்கும். அதாவது சூக்கும நாடின்னு சொல்லுவாங்க, சூட்சம நாடி. அந்த அந்த நாடிகள்லாம் வந்து சரியாக இயங்காது தியானத்தில் முதல்ல உட்காரும்பொழுது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் வந்து நமக்கு ஊட்டி நம்ம பெற்றோர்கள் நம்மளை வளர்த்தாங்கல்ல, ஃபஸ்ட்டு ஒரு பிடி சாதம் கூட இருக்காது, ஒரு ஸ்பூன் சாதம் தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது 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 கொடுத்து நம்மளுடைய இன்றைக்கு வந்து ரெண்டு அன்னகுத்தி ஒரு அன்னகுத்தி சாதம் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கிறோம்னா அதற்கு என்ன காரணம் என்றால் அந்த மாதிரி நம்மளுடைய உடலை தியானத்துக்கு பழக்கப்படுத்தணும். இல்லைன்னா எடுத்த உடனே நீங்கள் அதிக நேரம் செய்யக்கூடாது. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதே வந்து நாலொரு மேனி பொழுதொரு உணவாக ஆட்டோமேட்டிக்காக அது கூட்டிக்கிட்டே வந்துடும். அப்போ அன்னபிஷேகத்தினுடைய முக்கிய தாற்பயம் என்னவென்றால் இறைவன் நம்முள் இருக்கிறான் என்றதை வந்து அதை பக்தி மார்க்கத்தில் வந்து நமக்கு சொல்லுகிறாங்க. அந்த பக்தி மார்க்கத்தை ஞான மார்க்கமாக நாம் மாற்றிக்கொள்ளும் போது இறைவனை நாம் தரிசிக்கலாம்ன்றது தான் இந்த வீடியோவினுடைய பதிவு முக்கியத்துவம். அதனால் பௌர்ணமியில் போயிட்டு நீங்கள் கோயிலில் போயிட்டு தரிசனம் பண்ணுங்க, இறைவன்கிட்ட சங்கல்பம் வையுங்க. உங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் இன்றே தியானத்திற்கு பழக்கப்படுத்தி நீங்கள் அருட்பெருஞ்சோதியினுடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றதை சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்றார்கள். நன்றி, வணக்கம்.